எனக்கு 2 பிள்ளைகள் இருக்காங்க. ஒன்று ஏஞ்சல், ஒன்று ஜாக்கு. சரிங்களா? இந்த 2 பேரும் யாருன்னா என்னுடைய பிள்ளைகள். இப்போ எனக்கு உண்டான எல்லாம் யாருக்கு தான்? என் பிள்ளைகளுக்கு தான். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நான் ஒரு மொபைல் வாங்கிட்டு வந்தேன்னா, வாங்கிட்டு வந்த 10 நிமிஷம் தான் என் கையில் இருக்கும். அடுத்த 10 நிமிஷம் யார் கையில் இருக்கும்? ஜாக் கையிலோ ஏஞ்சல் கையிலையோ இருக்கும். நான் ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்தால் நான் 2 திம்பேன், அவங்க அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ எல்லாத்துலேயும் பங்குள்ளவர்களாய் அவங்க மாறுவதற்கு அவங்க பிள்ளைகளாய் இருப்பதினால தான் அவங்களுக்கு அந்த பங்கு கிடைத்திருக்கிறது. அப்போ நாமும் தேவனுடைய பிள்ளைகளாய் மாறும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நமக்காக எல்லாவற்றையும் செய்ய அவர் ஆட்டோமேட்டிக்காகவே ஆயத்தமாக இருக்கிறார். யோவான் 1வது அதிகாரம் 12வது வசனம். ஆண்டவர் தான் உங்களுடைய தகப்பன், நீங்க தான் அவருடைய பிள்ளைகள் என்பதற்கான ஒரு அடையாளம் என்ன தெரியுமா? நீங்க அவரை விசுவாசிக்கிறது. இதுதான் இனிஷியல். இது இப்போ இந்த உலகத்தில் நான் பெற்றெடுக்கிற பிள்ளை என் பிள்ளைங்கிறது அடையாளம் என்னென்னா இனிஷியல் போடுறோம், என் கூடவே இருக்குது. நான் அடிக்கடி சொல்கிறேன், அந்த நிற்கிது பாருங்கள் என்னுடைய பிள்ளை, இந்த போய்கிட்டு இருக்கிறதா என்னுடைய பிள்ளை, இந்த சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்கிறதா என்னுடைய பிள்ளைன்னு சொல்லி நான் அடையாளப்படுத்துகிறேன். ஆனால் இங்கே தேவனுடைய பிள்ளையாய் நம்ம மாறுவதற்கான அடையாளம் ஒன்றே ஒன்று தான், நீங்கள் அவரை விசுவாசிக்கிறது. அல்லேலூயா. என் வாழ்க்கை யாருடைய கையில் இருக்குது தெரியுமா? நான் இந்த கஷ்டத்தில் இருந்தாலும் இதிலிருந்து மீண்டு வந்துருவேன். ஏன்னா என்னை மீட்டெடுக்கிறவர் ஒருவர் எனக்கு தகப்பனாய் இருக்கிறார். இந்த உலகம் என்னை கைவிட்டாலும் என்னை கைவிடாமல் என்னை பிடித்து கொண்டிருக்கிற ஒரு தகப்பன் என்னோடு கூட இருக்கிறார். உலகம் என்னை அவமானப்படுத்தினாலும் என்னை ஆசீர்வதிப்பதற்காக ஒரு தெய்வம் எனக்கு இருக்கிறார் என்று சொல்லி குறைவுகளுக்கு மத்தியிலே நீங்கள் விசுவாசிக்கிறீங்க பாருங்க, அதுதான் தேவன் மேலே வைத்திருக்கிற ஒரு நம்பிக்கை. அல்லேலூயா. நான் ஏஞ்சலை ஒரு இடத்துல விட்டுட்டு போகிறேன். ஏஞ்சல் இங்கே உட்காந்துருமா, நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரேன்னா ஏஞ்சலுக்கு நல்லா தெரியும், எங்கள் அப்பா ரொம்ப நேரம் என்னை விட்டுட்டு போக மாட்டார், நிச்சயம் குறிப்பிட்ட நேரத்துக்கு வருவார். பயப்படாமல் நிற்கிறான். ஏன் நிற்கிறான்னா அவளுக்குள்ள ஒரு நம்பிக்கை, என்னை எங்கள் அப்பா பசியாக விட மாட்டார், தண்ணி குடிக்காமல் விட மாட்டார், இந்நேரம் என்னை குறித்து தான் செஞ்சுட்டு இருப்பார். அவர் எங்கே போனாலும் எங்கள் அப்பாவுடைய நினைவுகள் யார் மேலே தான் இருக்கும். இதே மாதிரி தான் ஆண்டவரும் உங்களை நினைத்து கொண்டே இருக்கிறார். நீங்கள் தூரமாய் போனாலும், அவரை விட்டு விலகி போனாலும், நீங்கள் ஜெபிக்காம போனாலும், நீங்கள் பைபிளை திறக்காம போனாலும், ஆண்டவர் விட்டு ஒவ்வொரு நாளும் தூரமாக போனாலும், அன்னைக்கு எப்படி அந்த இளையகுமாரன் தூரமாய் போடினதுக்கப்புறம் அந்த தகப்பன் அந்த வழியை பார்த்து கொண்டே காத்திருந்தாரோ, அதே போல் உங்களை உண்டாக்கின தகப்பன் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. திரும்பி வந்தீங்கன்னா விருந்து தான். திரும்பி வந்தால் என்னது சொல்லுங்க பக்கம்? திரும்பி வந்தால் விருந்து.
அதுக்கு தான் பாஸ்டர் திரும்பி திரும்பி நான் வாரேன், வார வாரம் ஒரு 2 நாள் போயிடுவேன், 4 நாள் வருவேன் பாஸ்டர். தெய்வ பிள்ளைகளே, அப்பாவோடு தொடர்பு வைத்திருக்க வேண்டும். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தை அறிக்கை பண்ணிக்கிட்டே இருக்கணும். எங்க இந்த மாதம் வாடகைக்கு என்ன செய்ய போறோம்? ஏன் பயப்படுற? நமக்கு தான் அப்பா இருக்கார்ல. அல்லேலூயா. இப்படித்தான் நம்முடைய விசுவாசத்தை அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண கர்த்தர் செயல்பட ஆரம்பிச்சிருவார். கர்த்தர் என்ன செய்ய ஆரம்பிச்சிருவார்? கர்த்தரை செயல்படுத்துறதுக்கு பேர் விசுவாசம். ஆண்டவருக்கே தெரியாது, அவர்கிட்ட இருந்து அற்புதத்தை ஒரு அம்மா எடுத்துருச்சு. அந்த அம்மா பேர் என்னது? அந்த வியாதியை வச்சு தான் அந்த அம்மாவுக்கு பேரே. பெரும்பாடாக வாழ்ந்துட்டு இருக்கனால பெரும்பாடுள்ள ஸ்திரீ. இப்போ இந்த அம்மா வந்து ஆண்டவர்கிட்ட அற்புதத்தை எப்படி வாங்குச்சு? ஆண்டவரே கொஞ்சோண்டி அற்புதத்தை தாங்க நான் கேட்டுச்சு. விசுவாசம். அவர் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாவது நான் விடுதலை பெற்றுக்கொள்வேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் அப்பா என்னை வெட்கப்படுத்தவே மாட்டார். எனக்கு கடன் எவ்வளோ வேணாலும் இருக்கட்டும், ஆனால் அதை விட பெரியவர் என்னோடு கூட இருக்கிறார். என்னை வாளாக்காமல் தலையாக்குகிறவர் என்னோடு கூட இருக்கிறார். இந்த விசுவாசம் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். ஆனால் இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, அவருடைய நாமத்தின் மேல் நீங்கள் விசுவாசம் வைக்க வேண்டுமா? எது மேலே விசுவாசம் வைக்கணும்? நாமம்னா என்னன்னு கேட்டிங்கன்னா பெயர் தான் அந்த நாமம், பெயர். இப்போ ஒரு பாட்டு பண்ணீங்களே, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. நல்ல பாட்டாக இருந்துச்சு. அப்போ அந்த நாமத்தின் மேலே நம்ம என்ன செய்யணும்? விசுவாசத்தை வைக்கணும். மனோக்காங்கிற ஒரே நபர் தான். மனோக்கா எனக்கு அம்மா இல்லை, எனக்கு மாமியார் இல்லை, எனக்கு நாத்தனார் இல்லை, எனக்கு குழந்தையா இல்லை அப்படின்னு அந்த நாமம் வேறுபடுகிறது. புரியுதா நான் சொல்கிறது? இப்போ உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை வச்சு தான் ராஜேஸ்வரி சிஸ்டர் வியாதியோட வீட்டில் படுத்திருக்கும் போது வியாதியிலிருந்து விடுதலை தருகிற சுகமளிக்கிற ஒரு தெய்வம். அல்லேலூயா. அவர் பேர் என்னது? இயேசு கிறிஸ்து. கடனோட பாக்கியாக்கா படுத்திருக்கும் போது சொல்றாங்க, என் கடனை மாற்றுகிற ஒரு தெய்வம். அவங்க ஒரு நாமம் வேற கொடுக்குறாங்க. அப்போ உங்களுடைய வியாதி, உங்களுடைய பலவீனம், உங்க சூழ்நிலையை வச்சு எப்படி வேணாலும் ஆண்டவருக்கு ஒரு பேரை நீங்க கொடுக்கலாம். எதை வச்சு? உங்க சூழ்நிலைகளை வைத்து. அல்லேலூயா. அப்போ இங்க இயேசு கிறிஸ்துவின் மேலே நம்முடைய விசுவாசத்தை வைப்பது இல்லை, அவருடைய நாமத்தின் மேலே நம்ம என்ன செய்கிறோம்? விசுவாசத்தை வைக்கிறோம். மனோ அக்காவா இருந்தா எனக்கு சுவிதாக்கு நம்பிக்கை வராது. எங்க அம்மா அவங்க, அதனால நிச்சயமா எனக்கு இந்த காரியத்தை செய்வாங்க. அவர் எங்க அப்பா. அப்போ அந்த பேரை விட அந்த நாமத்துக்கு இன்னும் என்ன வருதுன்னா மகிமை வருகிறது. அல்லேலூயா. என்னை அழைத்தவர் ஐயா அவர், என்னை கருவிலை உருவாவதற்கு முன்னே என்னை தெரிந்து கொண்டவர் அவர். என்னை சும்மாலாம் கொண்டு வந்து இவர் கையில் ஆண்டவர் கொடுக்கல, ஏதோ திட்டத்தோட தான் என்னையும் என் கணவரையும் இணைத்திருக்கிறார். ஏதோ திட்டத்தோட தான் எனக்கு கர்த்தர் பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். ஏதோ திட்டத்தோட தான் இந்த சபைக்கு நான் வந்திருக்கிறேன். ஏதோ திட்டத்தோட தான் கர்த்தர் என்னை இந்த ஊரில் வச்சிருக்கிறார். ஏன்னா அவருடைய நாமம் மேலான நாமம்.
இதைத்தான் நீங்கள் விசுவாசிக்கணும். ஏண்டா பிறந்தோன் இருக்கு பாஸ்டர், இந்த பூமியில் வாழணுமா? இந்த புருஷனை பார்த்தாலே பத்தி எரியுது, அவனை பார்த்து அந்த பொண்டாட்டியை பார்த்தாலே கடுகுடுன்னு வருது. அப்படிலாம் சொல்லாதீங்க. கிடுகிடுன்னு ஆண்டவர் சமூகத்தில் போய் உட்காந்து, ஆண்டவரே எங்களுக்குள்ள நல்ல சமாதானத்தை தாங்க ஆண்டவரே, நீர் என்ன திட்டத்துக்காக எங்களை இணைச்சீரோ அந்த காரியத்தை நிறைவேற்றுங்க ஆண்டவரேன்னு சொல்லி மனசு உருகி ஜெபிச்சிங்கன்னா உங்கள் அப்பாவால் சும்மா இருக்கவே முடியாது. நாயின் ஊருக்குள்ள ஆண்டவர் என்ட்ரன்ஸ் ஆனோடனே ஒரு அம்மா மார்பிலையும் வயிற்றுலையும் அடித்து கத்தி கதறுது. ஆண்டவர் பார்த்துட்டு ஹாய் அப்படின்ட்டு தான் போனார், நின்றுட்டார். அந்த அம்மா ஏன் அழுகுது? இத்தனை பேர் அழுகும்போது நான் இப்படிலாம் பார்க்கல, கதறுதே அந்த அம்மா, என்ன காரணம்? வேற ஒன்றும் இல்லை ஆண்டவரே, அவங்களுக்கு இருக்க ஒரே மகனும் இறந்து போயிட்டான். அப்போ ஆண்டவரால் சும்மா இருக்க முடிஞ்சிச்சா? எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, அவருடைய நாமம் மகிமையான நாமம். இன்னைக்குல இருந்து ஏசப்பான்னு கூப்பிடக்கூடாது, அவருக்கு ஒரு பேரை நீங்கள் வைக்கணும். அல்லேலூயா. நீங்கள் அவருக்கு ஒரு பேரை என்ன செய்யணும்? வைக்கணும். உங்கள் சூழ்நிலையை பார்த்து, என்னை காப்பவரே, என்னை நடத்துகிறவரே, என்னை சுமப்பவரே, என்னை தப்புவிக்கிறவரே, ஜீவனுள்ள வாழ்க்கை எனக்கு தருகிறவரே, அப்படிலாம் சொல்லி அவருடைய நாமத்தின் மேலே நீங்கள் விசுவாசம் வைக்கும்போது நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் மாறுகிறீர்கள். இப்போ சுவிதா மனோக்காவுக்கு எப்படி பிள்ளையாய் மாறினாள்? மனோங்கிற பெயர்னாலே ஆகவில்லை, தாய், எனக்கு ஒரு அம்மா அப்படிங்கிற அந்த நாமத்தின் மூலமாக தான் இவங்க உறவு ஓடுகிறது. அதனால தான் இன்னைக்கு நீங்களாம் தேவனுடைய பிள்ளையாய் மாறுவதற்கு நீங்கள் யாருங்க? ஏசப்பாங்க அப்படின்னு சொல்லாதீங்க. என் அப்பா ஏசப்பா, அல்லேலூயா, என்னை சுமந்து கொண்டிருக்கிற ஏசப்பா, என்னை நடத்தி கொண்டிருக்கிற அப்பா, என்னை கைவிடவே மாட்டேன்னு சொல்லியிருக்கிற அப்பா. இப்படி சொன்னீங்கன்னா சத்துரு தோக்கடிக்கப்பட்டுருவான். பிரச்சனையை கொண்டு வந்திருக்கிறான்ல, புலம்பணும்னு கொண்டு வந்திருக்கான்ல, நீங்கள் சொல்லணும், என் புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற ஒரு தகப்பன் என்னோடு கூட இருக்கிறார். இந்த தாவீதுக்கும் கோலியாத்துக்கும் ஒரு பிரச்சனை, சரிங்களா? அந்த இடத்துல என்ன நடந்துச்சுன்னா, 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 45வது வசனம். தாவீதுடைய அந்த பலத்துக்கு கோலியாத்துடைய பலன் 100 மடங்கு பெருசு. அங்கே இருக்கிற அத்தனை பேரும் கணிச்சிட்டாங்க. என்ன கணிப்பு தெரியுமா? நிச்சயமா இந்த தாவீதால கோலியாத்தை ஜெயிக்க முடியாது. இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய நேரம் பிரச்சனைலாம் நம்மளை விட பெருசாக தான் இருக்கும். என் வயசுக்கு இவ்வளோ பிரச்சனையா பாஸ்டர்? பாஸ்டர் என் தகுதிக்கு வந்தால் ஓகே, என்னுடைய தகுதிக்கு மேலே பிரச்சனை இருக்குது, என்னுடைய வருமானத்துக்கும் மேலே செலவு இருக்குதுன்னு நீங்கள் கலங்குறீங்கல்ல. ஆனால் அந்த நிலைமையில தான் தாவீது கோலியாத்துக்கு முன்னாடி நிற்கிறாரு. எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, டே உன் சைஸ் என்ன அவன் சைஸ் என்னன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு கோலியாத்தே நிந்திக்கிறான், டே நான் என்ன நாயா, உன்கிட்ட ஒரு ஆயுதமும் இல்லை, உன்னை பார்த்தா பச்சை பிள்ளையா இருக்கிற அப்படின்னு சொல்லும் போதான் இந்த நாமத்தை எடுத்து யார் முன்னாடி வைக்கிறா? தாவீது வைக்கிறார். எதை எடுத்து வைக்கிறாரு? இந்த 17:45 சொல்லப்பட்டிருக்கிறது, நீ நிந்திக்கிற, நீ என்ன செய்யற? நீ நிந்திக்கிற நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தருடைய நாமத்தினாலே நான் வருகிறேன். அவன் அங்கே ஒரு நாமத்தை அறிக்கை பண்ணுகிறான். என்ன நாமன்னா, நீ ஒருத்தரை திட்டிக்கிட்டு இருக்கிறல, அவருடைய நாமத்தில் தான்டா நான் வந்திருக்கிறேன். அல்லேலூயா. அதனால தான் உங்களை பார்த்து சொல்கிறேன், பிரச்சனையான நேரத்தில், போராட்டமான நேரத்தில் நீங்கள் தேவனுடைய பிள்ளைதாங்கிறதுக்கு அடையாளப்படுத்துறதுக்கு தான் அந்த நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே சொன்ன உடனே தாவீதுக்குள்ள ஒரு புது பலன் வந்து விட்டது. ஏன்னா அந்த நாமத்தின் மேலே விசுவாசம் வைக்கிறார். என் மேலே இல்லை, என்னால் முடியாது, என்னால் நிச்சயமாக கோலியாத்தை ஜெயிக்க முடியாது, ஆனால் ஒரு நாமம் இருக்கிறது. இன்னைக்கும் இந்த ஆராதனை வேளையில் உங்களால் அந்த பிரச்சனையை சரி பண்ண முடியாதுங்கிறது உங்களுக்கும் தெரியும், ஆண்டவருக்கும் தெரியும். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு நான் செய்வேங்கிறாரு. அல்லேலூயா. உன்னால முடியாதப்பா, உன்னால தாங்க முடியாது, இந்த சத்துரு வந்து உன்னை நெருக்கிக்கிட்டே இருப்பான். ஆனா நீ சொல்லணும், எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் நான் ஒடுங்கி போவது இல்லை. ஏன்னா என்னை விடுவிக்கிறவர் ஒருவர் இருக்கிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தா கூட அங்கேயும் அவருடைய கரம் வந்து என்னை தாங்கும். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் ஒவ்வொரு பிரச்சனையான நேரத்திலையும் என்னை தேற்றி ஆற்றி என்னை நடத்த போதுமானதாக இருக்கிறது. அல்லேலூயா. அந்த நாமம் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நீங்களே இல்லாமல் போயிருப்பீங்க. அந்த நாமம் உங்களை நடத்திக்கிட்டே வருதுங்க. தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் தேவனுடைய பிள்ளைங்கிறதுல பெருமைப்படுங்க. ஜாதியை குறித்து பெருமை வருது, பணம் இருக்கிறத குறித்து பெருமை வருது, காசு வந்துருச்சுன்னா பெருமை வருது, நம்மளை பார்த்து யாராவது புகழ்ந்து பேசிட்டா பெருமை வருது, உங்கள் பிள்ளைகள் சூப்பராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பெருமை வருது. அதெல்லாம் குப்பை. அதுக்கு பேர் என்னது? குப்பை. என் அப்பா ஒருத்தர் இருக்கார் தெரியுமா? அவர் ஜீவனுள்ளவருங்க. அவர் நித்திய நித்தியமாய் சர்வ வல்லமையுள்ள தேவன். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் உங்களுடைய அறிக்கை இருந்துட்டே இருக்கணும். ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி சொல்லி உங்க வீட்டுக்குள்ள நீங்க என்ன செய்யணும்? மேன்மையை பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். நீங்க எப்படி பேசுவீங்க உங்க பிள்ளைகளை? ஒரு நாமம் கொடுப்பீங்க, எருவ மாடு. சிரிப்பை பாருங்க முன்னாடி. உங்க பிள்ளைகளுக்கு என்ன பேரு? எருவ மாடு. இன்னொரு நாமம் பன்னி மேய்க்க தான் லாய்க்கி பாஸ்டர், ஒன்னத்துக்கும் உதவாது. இப்படிலாம் யாரும் இனிமேல் சொல்லாதீங்க. இனிமேல் உங்கள் பிள்ளைகளை பார்த்து நீங்கள் என்ன சொல்லணும்? உங்கள் அப்பே மாதிரியே அறிவு கெட்டவனா இருக்காதடா, அவரையும் சேர்த்து ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் சோத்துறாண்டவர், ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய். எத்தனை மாங்காய் பிடுங்கினாலும் ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் கிடையாதுங்க. நீங்கள் எப்பொழுதுமே ஒரு காரியத்தை விட்டுறக்கூடாது. நீங்கள் பேசுகிற பேச்சு தான் உங்கள் வீட்டுக்குள்ளே அப்படியே நடைமுறையில் வரும். ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லைன்னு ஒரு வாரம் சொல்லி பாருங்கள், ஒன்றுமே இருக்காது.
வீட்டுக்குள்ளே குறையா பேசி பாருங்க. அதனால தான் இன்றைக்கி வீட்டுக்குள்ளே குறையா இருக்குது. வீட்டுக்குள்ளே குறைவுகளுக்கு மத்தியிலும் நிறைவை குறித்து பேசி பாருங்க, அந்த குறைவு மாறுவதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஏன்னா உங்கள் விசுவாசம் வேலை செய்ய ஆரம்பிக்கிறது. விசுவாசம் வேலை செஞ்சால் கர்த்தர் செயல்பட்டு தான் ஆகணும். அல்லேலூயா. விசுவாசம் வேலை செஞ்சுட்டா கர்த்தர் என்ன செஞ்சு தான் ஆகணும்? செயல்பட்டு தான் ஆகணும். இந்த இடத்துல ஒரு இனிப்பை தூக்கி வச்சா ஈ வந்து தான் ஆகும். அது மாதிரி நீங்கள் விசுவாசிக்க ஆரம்பிச்சுட்டா கர்த்தர் செயல்பட்டு தான் ஆகணும். ஏன்னா ஆண்டவர் சொல்லிட்டாரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாயின்ட்டாரு. நீங்கள் விசுவாசிக்காததுனால தான் இன்றைக்கும் குறைவுக்குள்ளே இருக்கிறீங்க. நீங்கள் எதை விசுவாசிக்கிறீங்க? மனுஷனை விசுவாசிக்கிறீங்க, உங்கள் சம்பளத்தை விசுவாசிக்கிறீங்க, அதை விசுவாசிக்கிறீங்க, இதை விசுவாசிக்கிறீங்க. ஆனால் உங்களை உண்டாக்கின தேவனை விசுவாசிக்க மறுக்கிறீர்கள். தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் தேவனுடைய பிள்ளை என்பதற்கான அடையாளம் ஒன்றே ஒன்று தான், நீங்கள் தேவன் மேலே வைத்திருக்கிற விசுவாசம். தாவீது அன்னைக்கு ஜெயிச்சதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? அவன் தேவனுடைய நாமத்தின் மேலே விசுவாசம் வச்சான். அந்த நேரத்திலே மேன்மை தாவீதுக்கு கிடைத்தது. சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 16,000. அந்த மேன்மை யாருனால வந்துச்சு தெரியுமா? மேன்மையான தெய்வத்தின் மேலே வைத்த நம்பிக்கை. அல்லேலூயா. பாருங்க, சிலுவையில் ஒரு கள்ளன் தொங்கிட்டு இருக்கிறான். அவன் பயங்கரமான கள்ளன். அந்த ஊர்ல யாருமே அவனை மன்னிக்கல, அந்த ராஜாவே மன்னிக்கல, கொலைக்கு ஒப்பு கொடுத்து சிலுவையில் அரைஞ்சிட்டாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றார், இன்னைக்கு என்னோட கூட நீ எங்க இருப்ப தெரியுமா? பரதேசியில் இருப்ப. ஒரே ஆச்சரியம், அப்படி என்னையா இவன் பார்த்தா அவன் சொல்றான், ஏன் நாமெல்லாம் ஒரு திருடன் தான், ஆனால் இவர் சாதாரணமானவர் அல்ல, இவர் உண்மையாகவே தேவனுடைய குமாரன். ஒரு கள்ளன் சொன்னான் பாருங்க, அந்த நாமத்தை அறிந்தான் பாருங்க, அதனாலே கர்த்தர் பரலோகத்துக்கு கூட்டிட்டு போயிட்டார். அவன் கள்ளனா இருந்தாலும், திருடனா இருந்தாலும், கொள்ளைக்காரனா இருந்தாலும், விபச்சாரக்காரனா இருந்தாலும், வேசிக்காரனா இருந்தாலும், அவருடைய நாமத்தை அறிஞ்சிட்டா போதும், அவர் தூக்கி எடுக்க போதுமானவராய் இருக்கிறார்.
நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.